மூன்று. தேவன் பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என மூன்றில் ஒன்றாக விளங்குகிறார். அதனால் அவரை திரியேக தேவன் என்று அழைக்கிறோம். மூன்று நிலையிலும் ஜனங்கள் தம்மோடே இருக்கத்தக்க தகுதி பெற வேண்டும் என்பதே அவர் சித்தமாயிருக்கிறது. இது குறித்து மேலும் அறிய திரியேக தேவன் எனும் தலைப்பில் உள்ள காணொளியை காணலாம். சாட்சி. பரலோகத்தில் திரியேக தேவன் சாட்சியிடுகிறது போல பூமியிலேயும் சாட்சியிடுகிறவர்கள் மூன்று. அவை ஆவி, ஜலம், இரத்தம் என்பவைகளே. இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறதென ஒன்று யோவான் ஐந்து எட்டில் வாசிக்கலாம். ஆலயம். தேவன் மோசேயை நோக்கி ஆசரிப்பு கூடார அமைப்புகளை குறித்து கூறும்போது வெளிப்பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் எனும் மூன்று நிலையில் அமைக்க கட்டளையிட்டார். அதன்படியே தேவாலயம் நிர்மாணிக்கப்பட்டது. எசேக்கியேல் நாற்பத்தைந்து ஒன்று முதல் மூன்று. இரண்டாம் வருகை. கர்த்தராகிய தேவன் தாமே திரும்ப வானத்திலிருந்து இறங்கி வருகிற போது ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வருவார். வருகைக்கு அடையாளம் மூவகை சத்தமாகும். தூதர்கள். தேவ தூதர்கள் பிரதானமானவர்கள் மூவர். அவர்கள் லூசிபர், மிகாவேல், கேப்ரியேல் என்பவர்கள். லூசிபர் இசைப்பதில் வல்லவன். ஆடம்பரத்துடன் வாத்தியங்களின் முழக்கங்களுக்கு மத்தியில் இருந்தவன். மேட்டிமையான அவன் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தாது வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களிலே ஏறி உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று இருதயத்தில் சொன்னான். அதனால் அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனான். மிகாவேல் பிரதான தூதனாகிய இவன் யுத்தத்திற்கு தலைமையானவன், வல்லவன். தேவன் யோவானுக்கு வெளிப்படுத்தியதில் வானத்திலே யுத்தம் உண்டாகும், மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோடு யுத்தம் பண்ணுவார்கள் என்றார். கேப்ரியேல் தேவன் தமக்கு பிரியமானவனுக்கு நற்செய்தி கூற அனுப்பப்படுபவன், தரிசனங்களையும் விளங்க பண்ணி தெளிவுண்டாக்குபவன், தேவ சந்நிதியில் நிற்பவன். வயது முதிர்ந்த ஆசாரியனாகிய சகரியா எலிசபெத்துக்கு ஒரு குமாரன் பிறப்பான், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று அறிவித்தவன். கன்னிமரியாள் வீட்டில் பிரவேசித்து அவளிடம், பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய், நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்றவனும் இவனே. பிசாசு. வேதாகமத்தில் வலு சர்ப்பம், மிருகம், கள்ள தீர்க்கதரிசி என்னும் பிரதான மூன்று நிலைகளில் பிசாசு சுட்டி காட்டப்படுகிறது. வலு சர்ப்பம் உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு சாத்தான் என்று சொல்லப்பட்டது பூமியிலே விழத் தள்ளப்படும். மிருகம் பாதாளத்திலிருந்தும் சமுத்திரத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் ஏறி வருகிறதான மூன்று மிருகங்கள் கூறப்பட்டுள்ளது. முதல் மிருகம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது நாள் மட்டும் தரிசனம் சொல்ல அதிகாரம் பெற்ற இரண்டு தீர்க்கதரிசிகளோடு யுத்தம் பண்ணி அவர்களை கொன்று போடும். இரண்டாம் மிருகம் தன் தலையின் மேல் தூஷண நாமம் உடையதாகவும் வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுக்கும். மூன்றாம் மிருகம் பேசத்தக்கதாகவும் அற்புதங்கள் செய்கிறதாகவும் முந்தைய மிருகத்தின் ஒரு சொருவம் செய்து அதை வணங்கவும் வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் சத்துவம் கொடுத்தது. அதன் முத்திரையாவது நாமத்தையாவது நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறொருவரும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடி செய்யும். முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு முற்பிதாக்கள் என அழைக்கப்படுகின்றனர். ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன். அவன் விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்திற்கு காத்திருந்தவன். மேலும் விசுவாசினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான். ஈசாக்கு ஈசாக்கு பெலிஸ்தர் தேசத்தில் கேரார் ஊரில் தங்கியிருந்தான். அங்கு விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அதனால் பொறாமை கொண்ட பெலிஸ்தர் ஆபிரகாம் வெட்டிய கிணறுகளையும் ஈசாக்கு வெட்டிய கிணறுகளையும் மூடி போட்டனர். மூன்றாவது வெட்டிய கிணற்று நிமித்தம் அவர்கள் வாக்குவாதம் செய்யவில்லை. இவையெல்லாம் அறிந்த கேரார் ராஜா ஈசாக்குடன், கர்த்தர் உம்மோடே இருக்கிறார் என்று கூறி சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டான். யாக்கோபு ஈசாக்கின் இளைய குமாரன் யாக்கோபு தகப்பன் அறியாதபடி மூத்த சகோதரனின் ஆசீர்வாதத்தை பெற்றவன். பின்னாளில் சகோதரனுடன் சமாதானமானவன். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் தேவனாகிய கர்த்தரான நான் உன்னோடே இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று வாக்குத்தத்தம் செய்து ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆமேன்.